அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டும் மன்னனின் திட்டத்தை தான் எதிர்த்ததால் ராமன் வனம் சென்றான் என்று கைகேயி கூறுதல். பாடல் எண் 839. மக்கள் அன்பன் ராமன் இனி மன்னன் என்றார் நமது மன்னர். அக்கருத்தை யான் எதிர்க்க அம்மைந்தன் வனமடைந்தான். தக்கதந்த நேரம் நீ தாய்மாமன் இனத்திருந்தாய், எக்குற்றமும் இல்லை ராமன் மேல் என் மகனே. இதுவே 839வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மக்கள் அன்பன் ராமன் இனி மன்னர் என்றார் நமது மன்னர் என்ற முதல் வரிக்கான விளக்கம். மக்கள் அன்பன் என்று போற்றப்படக்கூடிய வண்ணமாய் மக்கள் அனைவரும் அன்பு பாராட்டக்கூடிய வகையிலே பெரும் அன்பு கொண்ட உள்ளமாக திகழக்கூடிய ராமன், அது மட்டுமன்றி மக்கள் அனைவரையும் பெரும் அன்பால் நேசிக்கக்கூடிய பண்பு கொண்டவனாகிய அந்த மக்கள் அன்பனாகிய ராமனே நம்முடைய நாட்டின் மன்னர் என்று, வருங்கால மன்னன் என்று தயரத மன்னர் தன்னுடைய அரச சபையிலே அறிவித்தார். அவ்வாறு அறிவித்துவிட்டு அந்த அறிவிப்பை அவர் என்னிடமும் கூறினார். அக்கருத்தை யான் எதிர்க்க அம்மைந்தன் வனமடைந்தான். அவ்வாறு மன்னர் கூறிய அந்த கருத்தை நான் எதிர்த்தேன். அவ்வாறு நான் எதிர்த்த காரணத்தால் மேற்கொண்டு ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்ட முடியவில்லை. அவ்வாறு அவனுக்கு முடிசூட்ட முடியாத காரணத்தால் ராமன் தண்டகவனத்தினை சென்றடைந்தான். தக்கதந்த நேரம் நீ தாய்மாமன் இனத்திருந்தாய். இவ்வாறு நடக்க வேண்டிய தகுந்த செயல்கள் யாவும் நடைபெற்று வந்த அந்த நேரத்திலே நீ உன்னுடைய தாய்மாமன் அரண்மனையிலே நம்முடைய உறவினர்களுடன் நீ இருந்தாய். அதன் காரணத்தால் இங்கே நடந்தவை யாவையும் நீ அறியவில்லை. ஆனால் எக்குற்றமும் இல்லை ராமன் மேல் என் மகனே. நடந்த நிகழ்வுகள் எதிலும் ராமன் மேல் எந்த ஒரு குற்றமும் இல்லை மகனே என்று கைகேயியானவள் பரதனிடம் கூறினாள். இதுவே 839வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 840வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.